இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமைதியா இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நாங்க அதை நிப்பாட்டுன்னு சொல்றாரு. இந்த பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டது போது நிப்பாட்டுன்னு சொல்றது, நாங்க நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு கூட சொல்றாரு. அவர் டொனால்ட் ட்ரம்ப் தான் நிப்பாட்டினாரா இந்திய பிரதமர் சொல்லல. இவர்களெல்லாம் இந்திய பிரதமர் என்ன சொல்றாரு, நான் தான் போறேன்னு நிப்பாட்டினேன் தெரியுமா அப்படிம்பாரு. டொனால்ட் ட்ரம்ப் பொய்யாக நம்ம உண்மையாக தெரியாது, நான் தான் நிப்பாட்டினேன் அப்படிம்பாரு. ஆனா உண்மையில போற நிப்பாட்டியது யார்? கடவுள். உலக ஜனங்களுக்கெல்லாம் உள்ள ஒரே கடவுள் என் தேவனாகிய கர்த்தர். இஸ்லாமிய வணங்குகிற இறைவா அல்லாஹ் அவர்தான் கடவுள். கிறிஸ்துவ வணங்குகிற யெகோவா எனும் தேவனாய கர்த்தரே, இயேசு கிறிஸ்து மேல்பார் கூப்பிடுற பிதாவே தேவனாய கர்த்தரே அவர்தான் கடவுள். இந்துக்கள் கும்பிடுற தெய்வமே ஆண்டவரே அவர்தான் கடவுள். எல்லாத்துக்கும் உலக ஜனங்களுக்கெல்லாம் உள்ள ஒரே கடவுள் அவர்தான் போற நிப்பாட்டினார். போற ஆரம்பித்ததும் வர்றான், நிப்பாட்டினதும் வர்றான். எப்படின்னு கேட்டீங்கன்னா.